மாசாணியம்மன் கோயிலில் நம்ம எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணுறோம். அந்த பரிகாரங்கள் நிறைவேறுகிறதான்னு கேட்டால் பாதி பேர்த்துக்கு மேலே ஒன்றுமே நடக்கலைங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுடைய எதிர்பார்ப்பும் துரிதமாக நடக்கணுங்கிற எதிர்பார்ப்பில் அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையும் எல்லா மக்களுக்கும் இருக்கக்கூடியதானது. எனக்கு ஒரு குறை தாய் தீர்த்து வைப்பா, நம்பி வர்றோம், வந்து அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் எல்லாம் செய்கிறோம், சொல்கிற பரிகாரங்களை எல்லாம் செய்கிறோம், ஆனால் ஏங்க நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, இந்த கேள்விக்கு அவர்களுடைய அந்த கேள்வியே அவர்களை வருத்தி கொண்டே இருக்கும். அப்படியெல்லாம் நீங்கள் வருத்தப்படவே தேவையில்லை. நீங்கள் நினச்சி வேண்டியது ஒன்று, ஆனால் தெய்வம் உங்களுக்கு வேறொன்றை செய்திருக்கும். நம்ம எப்பவுமே நம்மளுக்கு தெரிஞ்சது தாங்க சாமிகிட்ட கேட்போம். ஆனால் நம்மளுக்கு தெரியாத ஒன்றை தெய்வம் நம்மளுக்கு கொடுத்து நம்மளை காத்திருக்கும் அப்படிங்கிற அந்த சூட்சமும் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம கேட்கறது கையில் இருக்கிற ஒரு மாங்காயோ தேங்காயோ பலாக்காயோ இதைத்தான் கேட்போம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய தன்மையில் அதனுடைய ஆபத்துகளை தெய்வம்தான் உணரும். சில பேருக்கு சில கோரிக்கைகள்னால நல்லது நடக்கணும்னு வேண்டிக்குவாங்க. ஆனால் அந்த நல்லது நடந்துச்சுன்னா அவர்களுடைய குடும்பத்தில் அதுவே பெரிய பிரச்சனையாயிரும். அப்போ தெய்வம் அதை தடுக்கும். நல்லது அப்படின்னா தங்கத்தில் ஊசி செஞ்சு கண்ணில் குத்திக்க முடியுமா? இப்படியான ஒரு விதி பயன்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். அது நம்மளுக்கு தெரியாத, மனிதர்களுக்கு தெரியாத போது நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, தெய்வம் நம்மளுக்கு பண்ணலைன்னு நினைப்போம். ஆனால் தெய்வம் நம்மளை மிகப்பெரிய ஆபத்திலிருந்தும் ஒரு எதிரிகளிடமிருந்தும் பெரிய கடன் தொல்லையிலிருந்தும் பெரிய நோயிலிருந்தும் நம்மளை காப்பாற்றிருக்குங்கிற அருமை நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வேண்டினது அந்தந்த நேரத்துக்கான தேவைகள் தான். ஆனால் வருங்கால வாழ்க்கைக்கான ஒரு பிடிமானமான பல நுட்பங்களையும் சூட்சமங்களையும் உள்ளடக்கியதான் மனித வாழ்க்கை. நாளைக்கு விடியல்ல என்ன நடக்கும்னு நம்மளுக்கு தெரியாதுங்க. இன்னைக்கு இரவு நம்ம தூங்கி எந்திரிக்கக்கூடிய நாளை என்பது நம்ம கையில் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த இறைத்தன்மையின் ஒரு நுட்பமான ஒரு இந்த வாழ்வியலும் இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியமே. அப்போ இந்த ரகசியத்தை வச்சுட்டு தான் ஒவ்வொரு நாளும் நம்ம நகர்ந்து கொண்டே இருக்கிறோம். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிடிமானமாக இருக்குது. காலையில் எந்திரிச்சிங்களா, அதுதான் அன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வரமே. கைகால் சுகமாக இருக்கா, இறைவனை வேண்டிக்கிங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய சூழ்நிலையில் அதுக்கு நன்றி சொல்லுங்கள். அது வேணும், இது வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும், எல்லாமே சரிதாங்க. ஆனால் எது மேலே எதை வைத்தால் எது தாங்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியாது. சரிங்களா? கேட்கறது பூரா கொடுத்தா அதை தாங்குற சக்தி நம்மளுக்கு இருக்கணுமில்ல. நம்மளோட பேங்க் பேலன்ஸ் எவ்வளவோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு நம்மளுடைய பர்ச்சேசிங் இருக்கும். ஒரு பொருளை நம்ம வாங்க முடியும். பேங்க்கில் 1000 ரூபா வச்சுட்டு 10,000 ரூபாய்க்கு பொருளை நம்ம வாங்கிட்டோம்னா 9,000 ரூபா கடன். அந்த கடன் யார் கட்டுவா?
சரி, 10,000 ரூபா பேங்க் பேலன்ஸ் இருக்குது, லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டீங்கன்னா, இப்போ இந்த பேங்க் பேலன்ஸுங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய நற்காரியங்களில் முற்பிறவியில் இந்த பிறவியில் செஞ்ச புண்ணியங்கள் தான் அது. அந்த புண்ணியங்களை வச்சு தான் நம்மளுக்கு காய்களை நகர்த்தக்கூடிய, நற்காரியங்களை செய்யக்கூடிய, அதனுடைய துரிதமாக நடக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் இறைவன் தெய்வங்களிடம் கொடுத்துருக்கான். அப்போ இந்த தெய்வங்கள் இறைவனுடைய கட்டளையில் என்ன பாவம் புண்ணியம் அதை பொறுத்து தான் அதனுடைய பலன்களை கொடுக்கும். ஒருத்தருக்கு வேண்டனுடைய கிடைக்குதுன்னா முற்பிறவியில் மிகப்பெரிய கொடுமையான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து இந்த பிறவியில் நற்கதி அடையக்கூடிய ஒரு தூய ஆன்மாவாக அவங்க இருந்திருப்பாங்க. இந்த வாழ்க்கையிலும் சில கடன்கள் இருந்திருக்கும். அதையும் அவர்கள் போன ஜென்மத்தில் என்ன பண்ணமோ ஏது பண்ணமோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், சூதானமாக நடந்துக்கணும். ஒருத்தர் பார்வையிலையும் கூட பாவம் பண்ணிடக்கூடாது, எண்ணங்களிலும் கூட பாவம் பண்ணிடக்கூடாது, பேசி காயப்படுத்தி பாவம் பண்ணக்கூடாது. இங்கே பாவத்தை மனிதர்கள் எண்ணங்களிலிருந்தும் பார்வையிலிருந்தும் உணர்விலிருந்தும் தாங்கள் பேசக்கூடிய பேச்சிலிருந்தும் உருவாக்குறாங்க. அதில் வரக்கூடிய கர்ம வினைகள் தான் ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் தான் ஒருத்தனை அடிக்கிறது, பிடிக்கிறது, பொருளை திருடுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, குடும்பத்துக்கு எடுக்கிறது எல்லாமே ஒருத்தனுடைய பார்வையிலேயே அவனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதுலேயே பாவங்களுக்கான கர்ம வினைகள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒருத்தனை ஏளனமாக பார்த்தீங்கன்னா உங்களை ஏளனமாக மற்றவங்க பார்க்குற அளவுக்கான ஒரு நிலைக்கு இறைவன் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கான அந்த பைசல் பண்ணி அந்த வசூல் பண்ணிடுவான் அந்த காசை. புரிஞ்சுங்களா? நீங்கள் ஒருத்தனை ஏளனமாக பார்த்து அவனை வந்து நீங்கள் கீழ்த்தரமாக பார்த்து அவனை வந்து பார்வையிலேயே ஒரு காயத்தை கொடுத்துருந்தீங்கன்னா இந்த காயத்திற்கு அவனுக்கு வேற மாதிரி மருந்து கிடச்சிரும். அந்த மருந்து யாரிடமிருந்து எடுக்கப்படும்னா உங்களுடைய புண்ணிய கணக்கிலிருந்து அந்த மருந்து காசு போகும். அப்போ வந்து ஆணவத்தில் அதிகாரத்தில் ஒரு பார்வை பார்த்தீங்கல்ல, அப்போ அந்த பார்வைக்கான காசு உங்களோட புண்ணியமாக இருக்கும். அதை இறைவன் பிடுங்கிடுவான். இப்போ உங்களுடைய பேலன்ஸில் புண்ணியம் கம்மியாயிரும், அந்த புண்ணியம் அவனுக்கு போயிடும். கீழே வேலை செய்கிறவனை அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இதில் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் புண்ணியம் அவனுக்கு போயிடும். அவனோட பாவம் உங்களுக்கு வந்துடும். நம்மகிட்ட இருக்கிற புண்ணியத்தை மட்டும் நம்ம செலவு பண்ணல, அடுத்தவங்கள்ட்ட இருக்கிற பாவத்தையும் நம்ம வந்து தலையில் சுமக்கிறோம். அப்போ புரிஞ்சுக்கங்க, டேலி பண்ணிடுவான் இறைவன். அங்கிருந்து எடுத்து கொடுத்துட்டு இங்கிருந்து எடுத்து நல்லதை கொடுத்துருவான், அங்கிருந்து எடுத்து கெட்டதை உங்களுக்கு கொடுத்துருவான். இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்ம போய் வேண்டுதல் வச்சோம்னா அந்த வேண்டுதலுடைய வீரியம் என்ன, அதனுடைய தன்மை என்ன? நம்ம நல்லவங்க தாங்க, ஆனால் போன பிரிவில் என்ன பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியாது. பிராரத்த கர்மா அப்படிங்கிறதுல நம்ம என்னவா இருந்தோம் அப்படி இருக்குல்ல, இன்றைக்கி வந்து ஆகாமியத்தில் வந்து அதை வாழக்கூடிய சூழ்நிலையில் செய்யக்கூடிய கர்மாக்களை நம்ம வந்து கவனத்தில் வச்சு வாழணும். இல்லைன்னா வந்து இங்கே ஆகாமியம் வந்து அதிகமாயிருச்சுன்னா அடுத்த பிறப்பில் இன்னும் பெரும் சுமையை கொண்டு வந்து இங்கே வாழ வேண்டியதாயிரும். அப்போது வேண்டுதல் வைக்கிறோம், நம்மளுக்கு தேவையானதை கேட்குறோம், அது நடக்கணும், நடக்கலை அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் உண்மைக்கு உண்மைத்தன்மையோட அதோடைய தன்மைக்கு நாம் வரக்கூடியவர்களாக இல்லை. நோய்வாய்ப்பட்டு இங்கே வந்து வருமானத்துக்கு வழி இல்லாமல் சூழல் ரொம்ப மோசமாகி அந்த குடும்பமே வேதனைப்படுகிறது, கஷ்டப்படுகிறதுனா இங்கே இருக்கிற வாழ்க்கையில் அவர்களுடைய கர்மா ஸ்பீடாக கம்மியாகுது. சூப்பர் ஃபாஸ்ட்டில் இறைவன் வந்து கர்மாவை கழிக்கிறான். டக்கு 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 டக்குன்னு படுக்கையிலே கிடக்கிறாருங்க ஒரு வருஷமானா திடீர்னு ஒரு வருஷம் கழித்து நடமாட ஆரம்பிச்சிருவார். அப்புறம் அப்படியே வந்து ஆள் உசுறு பிடிச்சிருவார். அப்புறம் பார்த்தா ஒரு வருஷம் தேர்ந்துருவார் ஆளை. பார்த்தா கர்மாவெல்லாம் அதில் கழிச்சிட்டார் ஒரு வருஷம் படுக்கையில். ஒன்றும் எல்லாமே அங்கே தாங்க, சோறு தின்னு எல்லாம் வெளியே கிடக்குறாருங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது என்னங்க? அது கர்மாவை கழிக்கிறதுக்கான ப்ராசஸ் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் விஷயம். இதை உணர்ந்துட்டா இந்த உடம்புல வர்ற வலி வேதனை எதுவுமே நம்மளுக்கு உணராது. இறைவனே அப்படின்னு ஓட்டு, ஈசனேன்னு ஓட்டு அவங்ககிட்ட சரணாகதியாகிட்டு, எனக்கு நற்கதியை கொடுத்துருக்கிறியே, என்னுடைய கர்மாவெல்லாம் கழியுதே, இதுக்கு கோடி கோடி நன்மைங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம வரணும். இல்லைன்னா வேறு வழி என்னங்க இருக்குது? வலி வேதனை அனுபவிச்சு தான் ஆகணும். அதை நற்கதியோடு நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா வலி வேதனை இருக்காது. வலிக்குதே வலிக்குதே வலிக்குதேன்னு வலியில் கவனம் செலுத்துனீங்கன்னா இன்னும் வலி அதிகமாகும், வேதனை அதிகமாகும், பிரச்சனைகள் அதிகமாகும். அப்போது அதை வந்து நீங்கள் டைவர்ட் பண்ணி அதனுடைய தன்மையை உணர்ந்து இதெல்லாம் இதுக்கு தான் நடக்குது அப்படின்னா களை எடுத்தால் தாங்க வந்து அந்த இடம் சுத்தமாகும். அப்போ களை எடுக்கையில் மண் காயப்படுதே, கொத்துறாங்களே, அதை பண்ணுறாங்களே, இதை பண்ணுறாங்களே அப்படின்னா என்ன பண்ண முடியும்? மண்ணை பக்குவம் தான் பண்ண முடியும். அப்போ அதை கொத்தி கிளறி எல்லாம் கிண்டி எல்லாம் பண்ணால் தானே அந்த இடமே சுத்தமாகும். அதில் தானே வந்து அதுக்கப்புறம் விதை போட்டு நல்ல பயிர் முளைக்கும். அது மாதிரி நம்மளை பக்குவப்படுத்துகிற நிலைக்கு வருவது தான் இந்த பிறப்புங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா தாய் மாசாணியிடம் மட்டும் இல்லைங்க, எந்த தெய்வத்திலும் நீங்கள் வேண்டுதல் வச்சாலும் தாமதமாகுதுன்னா கர்ம வினைகள் காரணமாக இருக்கும். நடக்கலை அப்படின்னா அது நடக்கலைன்னு அர்த்தம் கிடையாது. இது நடந்துச்சுன்னா உங்களுக்கு வில்லங்கம் பிரச்சனைகள் வரும். எல்லோருமே என்ன வேண்டிக்கிறீங்க? எல்லோருமே வந்து கூலிப்படை மாதிரி ஆக்கிட்டீங்க தெய்வத்தை. அவனை முடிச்சிரு, இவனை போட்டுரு, அவங்க வாழக்கூடாது, இவங்க வாழக்கூடாது, எங்களை பழி வாங்குற இடம் கிடையாதுங்க கோயில். இதை நினச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எதிராகத்தான் இதெல்லாமே செயல்படும். உங்கள் மனசுக்குள்ளேயே இந்த வேண்டுதலை வச்சுட்டு கோயிலுக்கு வராதிங்க. எந்த கோயிலுக்கு வராதிங்க. இறைவன்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? நீ பார்த்துக்கோ, என் குடும்பத்தை இந்த மாதிரி நிலைமைக்கு வந்துச்சுன்னா அவங்க தான் காரணமா, உனக்கு தெரியும், நீ பார்த்துக்கோ, அவ்வளோதான். ஒப்படைச்சிருங்க. சரணாகதி ஒன்று மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கான மிகப்பெரிய விடுதலையை கொடுக்கும். நம்மளா கூவிட்டு அழுதுட்டு அதை பண்ணி இதை பண்ணி கூப்பாடு விட்டு ஒன்றும் நடக்காது. சரணாகதிங்கிற ஒரு நிலைக்கு வந்தால்தான் உங்கள் மனது நிம்மதி அடையும், ஆன்மா பூரணத்துவம் அடையும், நம்மளுடைய கடைசி வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். நினச்சி நினச்சி கிண்டி கிளறி வேதனைப்பட்டே இருந்தோம்னா வெம்பி வெம்பி நம்மளோட உடலும் நோய்வாய்ப்பட்டு நிறைய அவஸ்தைக்குள்ளாகிவிடும். அதனால் கர்மாவை கழிக்க வந்திருக்கிறனால இந்த எதிரிகள் எல்லாம் உங்களை வஞ்சிப்பவர்கள், ஏமாற்றுபவர்கள், உங்கள் சொத்தை அபகரித்தவர்கள், உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, உங்களுடைய பயன்படுத்தி நடுத்தருவில் விட்டவங்க, பெண்களெல்லாம் எவ்வளோ கொடுமைக்கு ஆளாகிறாங்க யோசிச்சு பாருங்கள் ஆண்களால். இப்படியெல்லாம் ஏன் சீரழிகிறோம் அப்படின்னா கர்மா கழியுதுன்னு அர்த்தம். இந்த கர்மாவை நம்மகிட்ட இருந்து கழிவதற்கு அவர்களெல்லாம் இறைவனால் அனுப்பப்பட்ட ஆட்கள் தான் அவங்க. நம்ம பண்ண பாவங்களில் இன்னொரு பாவத்தினால தீர்க்கப்படுகிறது. அந்த பாவத்தை நம்ம இப்போ அனுபவித்து அதை நாம் வெம்பி வேதனைப்படும் பொழுது கண்ணீராகவும் வேதனையாகவும் நம்மளுடைய கவலைகளாகவும் வெளியே போகக்கூடிய கர்மாக்கள் வெளியே போகுது. இவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. எரிந்தால்தான் அதனுடைய சூட்சுமத்தில் எல்லாம் ஸ்தூலத்திலிருந்து சூட்சுமம் மாறுனா அதை தான் இறைவன் பண்ணுறான். அதை தான் புரிஞ்சுக்கணும் நம்ம. அதனால் வேண்டுதல் வைங்க, தவறு கிடையாது. ஆனால் எதிர்பார்த்து நடக்கலை நடக்கலன்னு வேதனை அடையாதீர்கள். தாயிடம் ஒப்படைச்சிருங்க, இறைவனிடம் ஒப்படைச்சிருங்க, நிச்சயமாக பார்த்துக்குவாங்க. பராசக்தியின் திருவுருவ வடிவம் தான் தாய் மாசாணி, ஆதிபராசக்தி தான் தாய் மாசாணி. அதனால் ஈசன் அற்புதமான அந்த ஒரு தன்மையை செயலாக கொடுப்பவள் தாய் மாசாணி. மாசாணியிடம் வேண்டுதல் வச்சு யாருமே அவர்கள் வெறுங்கையுடன் அனுப்பியதில்லை. அள்ளி அள்ளி கொடுத்துருக்கிறாள், வேண்டி நடந்திருக்கு. அதனால் வாருங்கள், நிச்சயமாக அனைத்தும் நடக்கும். வரக்கூடிய மாதங்களில் அமாவாசை தோறும் உங்களை நான் அடியேன் தாய் மாசாணி அம்மன் சன்னதியில் சந்திக்கிறேன். சச்சங்கம் இருக்கிறது, வாக்கு இதெல்லாம் தெய்வ வாக்கு அருள் வாக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் ஒரு உத்தரவுகள்லாம் வந்திருக்கு. அதனால் அனைவரும் வாங்க, கலந்து கொள்ளுங்க. நிச்சயமாக நற்கதி அடையக்கூடிய பலன்களை தாய் மாசாணி உங்களுக்கு கொடுப்பா. குருவே சரணம். தாய் மாசாணியே போற்றி போற்றி போற்றி.